கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. ஆழ்வார்குறிச்சி வல்லமை எழுப்புதல் திருச்சபையின் சார்பாக உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் இந்த பத்தாவது மாதத்துக்கு நமக்கு கொடுக்கிறதான வாக்குத்தத்தமான வசனம், இந்த அக்டோபர் மாதத்துக்கு ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தமான வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். நான் நான் உங்களுக்கு அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் நூத்தி பதினஞ்சாம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் இந்த பத்தாவது மாதத்துக்கு நமக்கு கொடுக்கிற நல்ல வாக்குத்தத்தமான வசனம், கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். நம்ம அநேக நேரங்களில் ஆண்டவர் நம்ம நினைக்கிறோமா? அநேக நேரத்தில் நம்ம ஆண்டவர் நம்ம மறந்து போயிரும். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்களை நினைத்திருக்கிறேன். உன் தாய் மறந்தாலும் உன் தகப்பன் மறந்தாலும் ஆண்டவர் நம்மை மறக்கிறவர் அல்ல. நம்மை அவர் உள்ளங்கையிலே அவர் நம்மை செதுக்கி வைத்திருக்கிறார். நம்முடைய நினைவுகள் எல்லாவற்றையும் அவர் தூரத்திலிருந்து அவர் அறிகிறார். மனுஷனை விசாரிக்கிறதற்கும் மனுஷன் மேல் அன்பு கூறுவதற்கும் நாம் எம்மாத்திரம்? வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களையும் என்னையும் நினைத்திருக்கிறார். ஆண்டவர் நம்மை ஏன் நினைக்கிறார் என்று சொன்னால் நம்மை ஆசீர்வதிக்க. நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லி ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்த ஆண்டவர் உங்களையும் அவர் நினைத்து அவர் ஆசீர்வதித்து உங்களை உயர்த்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். இரண்டாவதாக ஆண்டவர் இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தார் என்றால் யார்? கர்த்தரை ஆராதிக்கிற, கர்த்தரை தொழுது கொள்கிற ஜனங்கள் தான் இஸ்ரவேல் குடும்பத்தார். சபைக்கு வந்து கர்த்தரை ஆராதித்து கர்த்தரை தொழுது கொண்டு அவருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வார்த்தைக்கு நடுங்கி கீழ்ப்படுகிற பிள்ளைகள் தான் இஸ்ரவேல் குடும்பத்தார். கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைகளை ஆண்டவர் உயர்த்துவார். யோசுவா பக்தன் இவ்வாறு சொல்கிறான், நானும் என் வீட்டாரும் கர்த்தரையே சேவிப்போம். கர்த்தரை சேவிக்கிற குடும்பத்தை கர்த்தர் உயர்த்தி மேன்மைப்படுத்த அவர் வல்லவராக இருக்கிறார். உங்கள் பிள்ளைகள் எல்லாம் பந்தியை சுற்றிலும் ஒளிவு மர கன்றுகளைப் போல வளரச் செய்ய, ஓங்கி வளர்கிற விருட்சங்களாய் உங்கள் பிள்ளைகளை ஆண்டவர் வளர செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். உங்கள் பிள்ளைகளை ஆண்டவர் வர்த்திக்க பண்ணுவார். மூன்றாவதாக ஆண்டவர் சொல்லுகிற நல்ல வார்த்தை, ஆரோன் குடும்பத்தாரை அவர் ஆசீர்வதிப்பார். ஆரோன் குடும்பம் என்றால் யார்? கர்த்தருக்காக யாரு ஊழியம் செய்யறாங்களோ அவர்கள்தான் ஆரோன் குடும்பத்தார். வேத வசனம் இவ்வாறு நமக்கு போதிக்கிறது, ஆரோனை போல அழைக்கப்பட்டால் ஒழிய இந்த கனமான ஊழியத்தை ஒருவனும் செய்ய முடியாது. கர்த்தருக்காக ஊழியம் செய்கிற தம்முடைய ஊழியக்காரர்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஒரு ஒரு ஊழியம் செய்தால் பிதாவானவரே கனம் பண்ணுவார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் தமக்கு ஊழியம் செய்கிற பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், அவர்களை ஆண்டவர் உயர்த்துவார், அவர்களை ஆண்டவர் மேன்மைப்படுத்துவார். ஊழியம் செய்கிறவர்களுக்கும் செய்யாதவர்களுக்கும் ஆண்டவர் வித்தியாசத்தை காண்பிப்பார். அவருக்கு ஊழியம் செய்கிற ஆரோன் குடும்பத்தாரையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து உயர்த்த மேன்மைப்படுத்த அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவர் மாதம் நமக்கு கொடுக்கிற நல்ல வாக்குத்தத்தமான வார்த்தையை நாம் தியானித்தோம். கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் இஸ்ரவேல் குடும்பத்தாரை அவர் ஆசீர்வதிப்பார், ஆரோன் குடும்பத்தாரையும் அவர் ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தையின்படி ஆண்டவர் இந்த பத்தாவது மாதத்துக்குள் உங்களை நடத்தி வந்த தேவன் தொடர்ந்து இந்த மாதம் முழுவதும் இந்த வார்த்தையின் பிரகாரம் உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்த அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.